சிம்மம். சிம்ம ராசியினருக்கு 10ஆம் இடத்திற்கு குரு பயிற்சியாகிறார். 10இல் குரு வந்தால் பதவி பறிபோகும் என்பார்கள். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தி நடக்கும் பட்சத்தில் பதவி உயர்வு, பதவியில் மாற்றம் ஆகியவற்றை கொடுத்து முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். சுய ஜாதகத்தில் பிரதிகூலமான தசாபுக்தி நடக்கும் பட்சத்தில் ஏற்கனவே இருந்த பதவியில் இருந்து சற்று குறைவான பதவி அல்லது ஊதியத்திற்கு மாற்றம் ஏற்படும். சிம்மத்திற்கு குரு 5 மற்றும் 8 உடையவராகி 10இல் அமர்வது, ஒரு சுபர் கேந்திரஸ்தானத்தில் அமர்வது பெரிய நன்மைகளை தராது. ஏற்கனவே 2இல் இருக்கும் கேது குடும்பத்தில் குழப்பங்களையும் பொருளாதாரத்தில் பண பற்றாக்குறையையும் நோய் தொந்தரவுகளையும் கொடுத்து கொண்டிருந்தது. இப்பொழுது ரிஷபத்தில் உள்ள குருவின் 5ஆம் பார்வை இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுப்பதாக அமையும். அதாவது குருவின் பார்வை பிரச்சனைகளை வேறறுக்காது, மாறாக பிரச்சனைகளை எளிதாக கடந்து செல்வதற்கு உதவிகள் கிடைக்கும். மனித வாழ்க்கையே அப்படித்தானே. குருவின் 7ஆம் பார்வை சுகஸ்தானத்திற்கு கிடைப்பதால் தாயாரின் உடல்நல பிரச்சனைகளுக்கு சரியான நிவாரணம் கிடைக்கும். சிலருக்கு தாய் மற்றும் தாய் வழி சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. சிலருக்கு புதிய வண்டி, வாகனம், நகை, சொத்துக்களின் சேர்க்கை உண்டு. சிலர் வீட்டில் சொகுசிற்கான வசதிகளை செய்து கொள்வீர்கள். தாயின் நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். குருவின் 9ஆம் பார்வை ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு கிடைப்பதால் நீண்ட நாள் நோய்க்கான சிகிச்சை மற்றும் தீர்வு உண்டு. வாராக்கடன் மற்றும் அடையாக்கடன் தீரும். தொழில் மற்றும் பிற தேவைகளுக்காக நகைக்கடன், வங்கிக் கடன் போன்றவை கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேறு வேலை கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு அது தீரும். இதுவே ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல், யாருக்கும் தேவையில்லாமல் வாக்கு கொடுக்காமல், பிரச்சனைகளை மேலும் வளர்த்து கொள்ளாமல் இருக்கும் பிரச்சனைகளை சமாளித்து செல்வது சாலச் சிறந்தது. மொத்தத்தில் சிம்ம ராசியினருக்கு இந்த குரு பயிற்சி நன்மைகளையும் தீமைகளையும் சரி விகிதத்தில் கொடுத்து நீங்கள் யார், உங்களால் எது முடியும் என்று உங்களுக்கே உணர்த்தி ஞானத்தை புகட்டும் குரு பயிற்சியாக அமையும்.